வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். pandian stores சீரியலில் palani கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் rajkumar அவர்கள். இவர் இதுக்கு முன்னாடி பல சீரியல்களை நடிச்சிருந்தாலும் pandian stores சீரியலில் இவருக்குன்னு சூப்பரான கேரக்டர் கொடுத்துருக்காங்க. குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடிக்கிற ரொம்பவும் சிறந்தவரான rajkumar அவர்கள் இப்போது ஒரு ஹாப்பியான ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. rajkumar அவர்கள் அவங்களோட ஃபேமிலியோடு எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணி, இந்த வருடம் என்னோடய வாழ்க்கையில் ரொம்பவும் சந்தோஷமான தருணம் நிறைந்த வருடம், thank you 2025ன்னு சொல்லி ரொம்பவும் ஹாப்பியாக தன்னோட ஃபேமிலியோடு எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணி, நம்மளோட ஃபோட்டோஸ் தான் நம்மளோட ஹாப்பினஸ்ஸை காட்டும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. rajkumar அவர்கள் அவங்களோட மனைவி பெயர் ராகவி. இவங்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி புகைப்படத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. pandian stores சீரியல்லையுமே ரொம்பவும் சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில் இப்போது palani கதாபாத்திரமும் ரொம்பவும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இவரோட நடிப்பு pandian stores சீரியலில் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். rajkumar அவங்களோட ஃபேமிலிக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.